வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இக்ஷ்வாகு வம்சம் மிகவும் தூய்மையானது. இந்த வம்சத்தினர் உண்மையையே பேசுபவர்கள், பெரும் வீரர்கள், தர்மத்தின் பாதையிலிருந்து தவறாதவர்கள். அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்துள்ள ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் உங்களுடைய இரண்டு பெண்களை மணம் செய்து கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மனிதர்களில் மேம்பட்டவரே, மன்னரே, உங்கள் பெண்களுக்கேற்றவர்கள் ராமனும் லக்ஷ்மணனுமே. இந்த திருமணத்துக்கு நீங்கள் சம்மதிக்க வேண்டுகிறேன். கோசலை நாட்டை ஆண்ட மன்னர்களின் வரிசைகளை கூறி மிதிலை மன்னரின் பெண்களை ராம லக்ஷ்மணர்களுக்கு திருமணம் செய்து வைக்குமாறு முறைப்படி வசிஷ்டர் கேட்டுக்கொண்ட பிறகு ஜனகர் பேசத் தொடங்கினார். மகள்களை திருமணம் செய்து வைக்கும் பொழுது குலவரிசை விவரமாக சொல்லப்பட வேண்டும் என்ற மரபை ஒட்டி உங்கள் அனுமதியுடன் எங்களுடைய பரம்பரையை கூறுகிறேன் என்று கூறிவிட்டு ஜனகர் மேலும் தொடர்ந்தார். ஜனகர் அவர்களுடைய வம்சத்தின் முன்னோர்களின் பெயரை கூறினார். சர்வரோமனுக்கு இரண்டு மகன்கள் உண்டு. ஒன்று நான், மற்றொன்று என்னுடைய சகோதரராகிய குசத்வஜன். என்னுடைய தந்தையாகிய சர்வரோமர் காலமான பிறகு ஒரு நேரத்தில் சாங்காசிய மன்னனாகிய சுதன்வா என்னிடம் இருக்கும் சிவபெருமானது வில்லையும் என் மகள் சீதையையும் பெறுவதற்கு முயற்சித்தார். நான் மறுத்தேன். அதனால் அவரோடு போரிட நேர்ந்தது. சுதன்வா அந்த யுத்தத்தில் என்னால் கொல்லப்பட்டார். சாங்காசிய நகரத்தின் மன்னனாக என்னுடைய இளைய சகோதரன் குசத்வஜனுக்கு நான் முடிசூட்டினேன். கீர்த்திமிக்க வசிஷ்ட முனிவரே, இப்படிப்பட்ட புகழ் வாய்ந்த வம்சத்தில் உதித்த நான் என்னுடைய மகள்களாகிய சீதையையும் ஊர்மிளையையும் முறையே ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் திருமணம் செய்து வைக்கிறேன். இதற்கு உங்கள் ஒப்புதலையும் வாழ்த்தையும் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். முனிவரே, இன்று மக நட்சத்திரம். இன்றைய தினத்திலிருந்து மூன்றாவது நாள் உத்திர பல்குனி. திருமணத்தை செய்வதற்கு அது மிக சிறந்த தினம் என்று பெரியோர்களால் கூறப்படுகிறது. ஆகையால் அந்த தினத்தில் திருமணத்தை நடத்தவும் நீங்கள் அனுமதி தர வேண்டும். இப்படி பண்பு தவறாமல் பேசிய ஜனக மன்னரின் வார்த்தைகளை வசிஷ்டருடன் கூடி கேட்டுக்கொண்டிருந்த விஸ்வாமித்திர முனிவர், ஜனக மன்னரே, தசரத மன்னன் சார்ந்துள்ள இக்ஷ்வாகு வம்சத்தின் கீர்த்தியும் உனது விதேக தேசத்து மன்னர் வரிசையின் பெருமையும் பெரும் வியப்புக்குரியவை என்பதில் சந்தேகமில்லை. இந்த இரு குலங்களுக்கு நிகரான வேறு குலம் கிடையாது. ஆகையால் ராமனுக்கு சீதையும் லக்ஷ்மணனுக்கு ஊர்மிளையும் மணம் செய்து வைக்கப்படுகிறார்கள் என்பது மிகவும் பொருத்தமானதே. இப்படி ஒரு நல்ல முடிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்லப்போகும் வார்த்தைகளையும் கேட்பாயாக. உன்னுடைய இளைய சகோதரராகிய குசத்வஜ மன்னனின் இரண்டு பெண்களுக்கும் இதே முகூர்த்தத்தில் திருமணம் செய்து வைப்பது சிறப்பான செயலாக இருக்கும். தசரத மன்னனின் மகன்களாகிய பரதனுக்கும் சத்ருகனுக்கும் குசத்வஜனின் இரண்டு மகள்களை மணம் முடிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். பரத சத்ருகனர்கள் பேரழகு கொண்டவர்கள், பெரும் வீரம் படைத்தவர்கள், தேவர்களுக்கு ஒப்பானவர்கள். ஆகையால் இந்த திருமணத்துக்கு பெருமை மிக்க தசரதனின் வம்சமும் இந்த திருமணங்களின் காரணமாக நன்றாக இணைந்து மேலும் சிறப்புற விளங்கட்டும் என்று கூறினார். வசிஷ்டரோடு கலந்து பேசி விஸ்வாமித்திர முனிவர் கூறிய இந்த வார்த்தைகளை கேட்ட ஜனகர், உங்களுடைய யோசனையினால் என் குலம் மேலும் பெருமை பெறுகிறது. உங்களுடைய அருள் இது எனும் போது அது எங்கள் அனைவருக்குமே நல்லதே. நீங்கள் கூறியபடியே எனது இளைய சகோதரன் குசத்வஜனின் இரண்டு பெண்களும் முறையே பரதனுக்கும் சத்ருகனுக்கும் திருமணம் செய்து வைக்கப்படுவார்கள். தசரத மன்னனின் நான்கு மகன்களின் திருமணமும் ஒரே தினத்தில் நடக்கட்டும் என்று கூறி மேலும் தொடர்ந்தார். முனிவர் பெருமானே, தர்மத்தின் பாதையில் செல்லும்படியாக எனக்கு வழிகாட்டிய நீங்களும் வசிஷ்டரும் எனக்கும் என் சகோதரன் குசத்வஜனுக்கும் குரு ஆகிறீர்கள். நாங்கள் உங்கள் சீடர்களாகிறோம். முனிவர்களில் மேம்பட்டவர்களாகிய நீங்களும் வசிஷ்டரும் என்ன கருதுகிறீர்களோ அது இங்கே அப்படியே நிறைவேற்றப்படும். நான்கு மகன்களுக்கும் திருமணம் நிச்சயமானதால் பெரும் மகிழ்வு எய்திய தசரதர் ஜனகரிடமும் மற்றவர்களிடமும் விடை பெற்று கொண்டு தன்னுடைய விடுதிக்கு திரும்பி அங்கே திருமணத்துக்கு முன் நடத்தப்பட வேண்டிய சடங்குகளை செய்யத் தொடங்கினார். பசுக்களை தானம் செய்கிற சடங்கு நடத்தி முடிக்கப்பட்ட நேரத்தில் கேகய மன்னனின் மகனும் பரதனுக்கு தாய்மாமனுமாகிய யுதாஜித் அங்கு வந்து சேர்ந்தார். பரஸ்பர நலன்களை விசாரிக்கப்பட்ட பிறகு யுதாஜித், தசரத மன்னரே, என் சகோதரியாகிய கைகேயியின் மகன் பரதனை பார்க்க என் தந்தை மிகவும் ஆர்வமாக இருக்கிறார். இந்த விஷயத்தை உங்களிடம் தெரிவித்து பரதனை எங்கள் நாட்டுக்கு உங்கள் அனுமதியுடன் அழைத்து செல்லும் நோக்கத்தில் நான் அயோத்திக்கு சென்றேன். நீங்களும் உங்கள் மகன்களும் மற்றவர்களும் ராமனின் திருமண விசேஷத்தையொட்டி மிதிலைக்கு சென்றிருப்பதாக அயோத்தியில் அறிந்தேன். ஆகையால்தான் நான் உங்கள் அனைவரையும் தேடி மிதிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறேன் என்று கூறினார். இதையடுத்து திருமண தினத்தில் மகன்களால் சூழப்பட்ட தசரதர் திருமண மண்டபத்தை அடைந்த பிறகு வசிஷ்டர் சென்று ஜனகரிடம் திருமண வைபவத்தை ஆரம்பிக்க அனுமதி கேட்டு அவரையும் மண்டபத்துக்கு முறைப்படி அழைக்க, ஜனகர், முனிவரே, யார் யாரிடம் அனுமதி கேட்பது? இந்த ராஜ்யம் உம்முடையது. ஆகையால் இங்கே நீங்கள் கேட்டுக்கொள்வது என்பது எந்த ஒரு காரியத்துக்கும் அவசியமில்லை. நீங்கள் ஒரு உத்தரவிட்டால் அது உடனே நடந்தேறும் என்று கூறி திருமண காரியங்களை உடனே ஆரம்பிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்தார். ஜனக மன்னர் கேட்டுக்கொண்டதன் பேரில் சதானந்தரையும் விஸ்வாமித்திரரையும் முன்னிட்டு கொண்டு வசிஷ்ட முனிவர் மணப்பந்தலின் நடுவில் அக்னிக்கான மேடையை அமைத்தார். பின்னர் அதை நான்கு புறங்களிலும் மலர்களினாலும் தங்க பாத்திரங்களினாலும் வெள்ளி கலசங்களினாலும் செடியின் முளைகளைக் கொண்ட பாத்திரங்களாலும் ஹோமம் செய்வதற்கு உண்டான பாத்திரங்களாலும் பொறிகளால் நிரப்பப்பட்ட கிண்ணங்களினாலும் அக்ஷதைகளினாலும் அலங்கரித்து விட்டு ஹோமத்தை நடத்தத் தொடங்கினார். அப்போது முழுமையாக மங்களகரமான அலங்காரம் செய்து கொண்டு மஞ்சள் நிறப்பட்டாடை அணிந்து தாமரை மலரிலிருந்து இறங்கி வந்த மகாலட்சுமியின் தோற்றத்தை உடைய சீதை மின்னல் கொடி போல் நடந்து வர அவளை ஜனக மன்னர் அழைத்து வந்து ராமருக்கு எதிரில் நிறுத்திவிட்டு அவரை பார்த்து பேசத் தொடங்கினார். இந்த சீதையானவள் என்னுடைய மகள். நீ நடத்த வேண்டிய தர்மத்தை எல்லாம் உன்னுடன் உனக்கு உதவியாக இருந்து அவள் நடத்தி வைப்பாள். உன் கையினால் அவள் கையை பற்றி அவளை ஏற்றுக் கொள்வாயாக. உனக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். இவள் பதிவிரதை, பெரும் பாக்கியவதி. உன் நிழல் போல் உன்னை விட்டு என்றுமே பிரியாதவள். இவ்வாறு கூறிய ஜனக மன்னர் மந்திரங்களினால் புனிதமாக்கப்பட்ட நீரை தாரை வார்த்தார். தேவர்கள் கொண்டாட, வானம் பூமழை பொழிய, தெய்வீக வாத்தியங்கள் முழங்க ஜனகரும் தசரதரும் பெரும் மகிழ்ச்சி எய்தினார்கள். இதையடுத்து ஊர்மிளையை ஏற்குமாறு லக்ஷ்மணனையும் குசர்வஜரின் மகள்களாகிய மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி ஆகியோரை ஏற்குமாறு முறையே பரதனையும் சத்ருகனையும் ஜனகர் கேட்டுக்கொள்ள திருமண சடங்குகள் நடந்தேறின. அப்போது கூடியிருந்தோரெல்லாம் வியப்பெய்தும் வகையில் தேவ வாத்தியங்கள் முழங்க, கந்தர்வர்கள் பாட, அப்சரசுகள் நடனமாட மீண்டும் ஒருமுறை வானம் பூமாரி பொழிந்தது. அன்று இரவு கழிந்ததும் விஸ்வாமித்திர முனிவர் தசரத மன்னரின் மகன்கள் நால்வரையும் வாழ்த்திவிட்டு மன்னர்களிடம் விடைபெற்று இமயமலை செல்லும் எண்ணத்துடன் வடதிசை நோக்கி புறப்பட்டார். இதன் பின்னர் தசரத மன்னர் ஜனகரிடம் விடைபெற்று தன் மகள்களுடனும் மருமகள்களுடனும் மற்றவர்களுடனும் அயோத்தி நகருக்கு பயணமானார். வெள்ளி, தங்கம் ஆகியவற்றினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள், யானைகள், குதிரைகள் போன்ற பல செல்வங்களை சீதனமாக கொடுத்த ஜனகர் தசரதரை பின் தொடர்ந்து சிறிது தூரத்துக்கு சென்று அவரை வழி அனுப்பி வைத்தார். ரிஷிகள் முன்னே செல்ல, பெரும் படைகள் பின்தொடர்ந்து வர மகன்களுடன் கூடி தசரத மன்னர் பயணமாகிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் பறவைகள் ஆங்காங்கே அசுபமான ஒலிகளை எழுப்பின. அதே சமயத்தில் பல வகையான மிருகங்கள் முறையாகவே வலம் வந்து கொண்டிருந்தன. தசரத மன்னர் வசிஷ்டரிடம் இந்த சகுனங்களின் பலன் என்ன? எனக்கு கொஞ்சம் மனக்கலக்கமாக இருக்கிறது என்று கேட்டார். வசிஷ்டர் ஒரு பெரிய ஆபத்து வெகு விரைவில் வர இருக்கிறது என்பதையும் அதே சமயத்தில் வந்த வேகத்திலேயே அந்த ஆபத்து விலகிவிடும் என்பதையுமே இந்த சகுனங்கள் காட்டுகின்றன. பறவைகள் காட்டுவது ஆபத்து வர இருக்கிறது என்பதை. மிருகங்கள் நமக்கு குறிப்பது அந்த ஆபத்து விலகிவிடும் என்பதை. ஆகையால் மன்னரே, நீ கவலையுறத் தேவையில்லை என்று கூறினார். இப்படி இவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே பூமி தான் தாங்கி நின்ற மலைகளுடனே நடுங்கிற மாதிரி ஒரு பெரும் காற்று உண்டாயிற்று. வானத்தில் சூரியனை இருள் கவ்வியது. திசைகளெல்லாம் தடுமாறின. தசரத மன்னரை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த பெரும் படை திக்குமுக்காகிற வகையில் ஒரு பெரும் தூசி படர்ந்தது. இதைத் தொடர்ந்து அச்சத்தை உண்டாக்குகிற தோற்றமுடையவரும் தலையில் சடையை தாங்கியவரும் சத்திரிய வம்சத்தை மீண்டும் மீண்டும் அழித்தவரும் கைலாய மலையைப் போல் எவராலும் எதிர்க்க முடியாதவரும் பிரளய காலத்து நெருப்பைப் போல் யாராலும் அணுக முடியாதவரும் தன்னுடைய தவ வலிமையின் காரணமாக பார்ப்போர் கண்ணுக்கு தீ போல் காட்சியளிப்பவரும் தோளில் கோடாரியை சுமந்தவரும் பெரும் சிறப்பு வாய்ந்த வில்லை கையில் ஏந்தியவரும் முப்புரத்தை எரித்த முக்கண்ணன் சிவபெருமான் இவர்தானோ என்று பார்ப்போரெல்லாம் வியந்து நிற்கும்படி தோற்றமளிப்பவரும் பிருகு வம்சத்தில் உதித்தவரும் ஜமதக்னி முனிவரின் மகனுமாகிய பரசுராமர் அங்கே தோன்றினார். சத்திரியர்களின் நாசத்தை பெருமளவில் செய்து முடித்து இறுதியில் கோபத்தை ஒழித்து தன்னுடைய விரோதத்தையும் அழித்துக் கொண்டவரான இந்த பரசுராமர் மீண்டும் சத்திரியர்களை வதம் செய்ய முனைவார் என்று தோன்றவில்லை என்று தசரத மன்னரோடு சென்று கொண்டிருந்த ரிஷிகள் அனைவரும் நினைத்தார்கள். அவர்கள் பரசுராமரை பார்த்து ராமரே, ராமரே என்று அன்போடு அழைத்து அவரை உபசரித்தார்கள். இப்படி வசிஷ்டர் உள்ளிட்ட மகரிஷிகளால் அளிக்கப்பட்ட மரியாதையை மனமுவந்து ஏற்றுக்கொண்ட ஜமதக்னியின் மகனாகிய பரசுராமர் அவர்களுக்கு மறுமொழி ஏதும் சொல்லாமல் ராமரையே பார்த்து பேசத் தொடங்கினார். பரதனையும் சத்ருகனையும் மணக்கிற குசத்வஜனின் பெண்கள் மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி ஆகியோரை பற்றி இதற்குப் பிறகு இராமாயணத்தில் பேச்சில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், சதானந்தர் ஆகியோருக்கு தசரதர், ஜனகர் ஆகிய மன்னர்களால் அளிக்கப்பட்ட முக்கியத்துவம் கவனத்தில் வைக்கத்தக்கது. இந்த பெரியவர்களின் அனுமதி இல்லாமல் ஜனகரோ தசரதரோ எந்த காரியத்தையும் செய்ய முனையவில்லை. பரதனுக்கும் சத்ருகனுக்கும் குசத்வஜனின் மகள்களை நிச்சயம் செய்வது ஜனகரோ குசத்வஜரோ தசரதரோ அல்ல, விஸ்வாமித்திரர்தான் உரிமையுடன் அந்த பணியை செய்து முடிக்கிறார். இதில் கூட ஜனகரிடம்தான் சம்மதம் கேட்கப்படுகிறது. அவர்தான் ஒப்புதல் அளிக்கிறார். பெண்களுக்கு தந்தையான குசத்வஜன் தனது மூத்த சகோதரன் கூறியதை அப்படியே ஏற்கிறார். பரதனின் தாய் மாமன் யுதாஜித் திருமணத்துக்கு அழைக்கப்படவில்லை. அதற்கு நேரமில்லை என்பதை புரிந்து கொண்டு தானாகவே மிதிலைக்கு வந்து சேர்கிறார் அவர். வறட்டு கௌரவத்துக்கு இடம் கொடுக்காமல். ராமரின் திருமணத்துக்கு வந்து சேர்ந்த யுதாஜித்தின் பண்பும் குறிப்பிடத்தக்கதே. விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் ஒருவருக்கொருவர் தகுந்த மரியாதையை அளிக்கத் தவறவில்லை. அதேபோல் தசரதரும் ஜனகரும் பரஸ்பரம் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொள்கிறார்கள். இவையெல்லாம் இந்த நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பையும் காட்டுகிற விஷயங்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. வைதீக காரியங்களை நடத்துவதில் அக்கறை, பெருந்தன்மையான அணுகுமுறை, மன்னனேயானாலும் முனிவரை மதித்து நடப்பது என்ற பக்குவம், பெரியவர்களின் வார்த்தையை தட்டிப் பேசாத மகன்கள் என்று பல அம்சங்களைக் கொண்ட கலாச்சார மேன்மை இந்த திருமண வைபவம் ஒன்றிலேயே முழுமையாக சித்தரிக்கப்பட்டு விடுகிறது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.